ஐயா சபையோரே பெரியோரே, ஐயா சபையோரே, ஐயா நானே ஐயா நானே
ஆ எடுவோம்மா எடுவோம்மா.
ஐயா சக்தி ஐயா சக்தி ஐயா சத்தியா சத்தியா அதுக்கு ஐயா சித்தர் முனிவர் வேகம் பாட
ஐயா மகாராஜா, மகாராஜா
ஏய் சித்தர் முனிவர் வேகம் பாட
ஐயா மரக்கா ராஜா
முப்பத்தி
ஐயா மகாராஜா போய் விட்டுருவோம். அப்புறம்
வருது கழுத்தை இருந்து சமத்தம் போட்டுருவாங்க.
நீங்க மகாராஜா, உன் கத்தி எங்க வந்தது?
ஆமா, கழுத்து வந்தது கீழே வருது எதுக்கு?
என் கத்தி வந்தது, மந்தி கைத்தி வந்தது, மந்தி சாவு பாத்துறேன்னு நீ மகாராஜா இருந்தா ஏழு பண்ணா உடனே போய் விட்டா.
அப்படியா?
ஆமா போகட்டா.
சரி, போய் ஓட்டும். பெருதி பெருதி உணவோ பெருதி.
திமிரு பிடிச்ச பாலா.
எப்படி எப்படி
பெரிய பெரிய போன போன பெரியங்க பெரிய பெரிய போன பெரிய போன
அது முதல்ல சொன்ன பெரிய பெரிது பூட மகிழ்ந்து பூடமோ நார்மன் படைப்பு
போன ஆம்சாமி நான்கு படைப்பு
போடுவோம் நார்மன் படைப்பு நான் கூட கரியமானும் தீர்த்தோர் கரியமான அழகிறது என்றோர் அழகவரோ குருமுடி கடக்கம் ஒரு குருமுடியோ குப்பத்தில் பிறந்தவர் குப்பமோ புவியில் திருமண்
ஆ படைப்பு முந்தைய உதைத்தோர் சுயன்றோ. சரி. ஆம்சாமி ஆம்சாமி
புவியோ உமையவர் சென்று மோதிரம் உமையவரோ ஈஸ்வர் கடக்கம் ஈஸ்வரோ தொண்டர் கடக்கம் இப்ப தொண்டர்கள் அமர்ந்தருளிய சபையில் வந்தேனே நான் யாரு?
ஆ சிட்டு வர மோதிரம் அடக்கம் அடக்கம். சரி. அந்த ஹொலிதி யாரு?
என்னோட பேராம என்ன உனக்கு தெரியுமா?
ஆமா. ஆடா கடவுள, உங்க மேல தெரியுது.
எப்படி
காட்டு ஒரு பிச்சை புள்ள எனக்கு தெரியுது.
அது உண்மையான வேடம்
ஆமா. ஆ ஓ, இந்த மோசத்துக்கு என்ன?
இந்த பொய் வேடத்தை இப்ப யாரு
இந்த வேஷத்துக்கு இந்த வேஷம் என்ன? ஆ அது முடியுங்க, அது முடியும்.
இந்த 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 மோசத்துக்கு யாரு யாரா யாரா மோசம்?
இந்த வேஷத்துக்கு என்ன? இந்த இது என்ன இப்படி சப்பு சப்பு சீக்கிரம் போகிறோம்.
என்னது
ஐயா சி அப்பா ஐயா, அதுக்கு நம்ம சப்பு சப்பு இது ஒரு ஐயா இது.
இதை வாகனதான்
அட தாழ பார்க்கற பாருங்க. உங்க அப்பா அடியா பார்த்தா ஐயா
எங்க அப்பா கிட்டத்தட்ட கூட வந்துட என்ன
ஒரு ஆம்பளை அடிச்சா டக்கு டக்குன்னு இல்லையா?
எப்படி டக்கு டக்கு
அடிச்சா நாலு அடி அடிச்சு நறுக்கா ஈட்டு கிடப்ப அவன் தான் ஆம்பளை. சப்பு சப்பு இது ஒரு அடியா இது.
ஏடா போட்டோம் முட்டாய் சபையில் வந்தாரே.
அட சாவல பாக்குறா. அதுக்கு என்ன?
அடியே
அடியே.
முன்னால போடு புக்குன்னா வீட்டுக்கு பின்னாடி பெரிய புக்குன்னா அடிபாட்டா பாரத்து புல்லா பாபாரத்து
ஆ அடி
அடிபாட்டா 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 பாப்பா.
ஐயா தேசத்தே.
வணக்கம்மா.
அதான மூடி வரான்.
எதை வாங்கி கொடுத்துட்டு போயார போயார கொடுத்துட்டேன்.
ஒரு ஊரா போற ரூம்ல கேட்கறான், கோயில் கேட்கறான். எங்க போறது இவனுக்கு?
நாவடி நாவடி.
ஏண்டா சனிக்கிழமை காலைல தழுவ போடுறான் அந்த ஊர்ல அப்படிங்கிறேன். அதான் இந்த சிக்கன் சொல்லு அதெல்லாம் எடுத்து ஆக்கி வச்சுருக்கிறோம். சொன்னியா இல்லையா?
வணக்கம்மா.
எந்த வீட்டுல என்ன திங்கிறீங்கன்னு நல்லா தின்னு கம்யூனிட்டி போற இடம் பூரா கோயில் கேட்டா யாரா போடுவா?
விஜயசிங்கிற வீட்டுல என் போட்டோ இல்ல இது இந்த காற்று மாயில கூட இந்த பஞ்சாமிரு இவருடைய சொத்துல சுகம் இல்லையா?
என்ன என்ன சனிக்கிழமை சொல்லு.
சாமி சாமிக்கு ஆட்டாடுறாங்க, சம்பளம் வாங்குறான், அது தனி.
காட்சி முறை அதை பத்தி சொல்லாத.
பத்து பேர் வந்து ஆட்டா கொண்ட வீட்டுல வந்து உன் வீட்டுல வந்து உட்காந்தான். ஏன் ஒரு நாலு கிலோ கறி வாங்கு, ஒரு ஒரு ரெண்டு காசு போட்டு படி.
இது சனிக்கிழமை விரதம் நாளைக்கு
அது நாட்டாள் விருதா? அது இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன கிழமை?
அப்படிங்கிற.
விருதா நாளைக்கு.
ஏன்னா நிறைய ஜனம் அப்படிதான் இருக்கு.
ஆமா.
ஏன்னா தழுவு போடுற தழுவு போடுறாங்க.
ஆ
முத நாள்ல என்னென்ன வாங்கி திங்குது, கறி ஆக்குது, காய் ஆக்குது, வேண்டிக்குது, வாங்கி திங்குது.
அது மட்டும் வச்சு இன்னும் என்ன மாதிரி நடக்குது குடும்பத்துல?
ஏன்னா அப்படி கிடையாது.
ஆ
பகவானாக பாகப்பட்டவர் சாதாரணமான ஆள் கிடையாது.
ஆ
ஏன்னா மனதில் ஒன்று வச்சு
இது பகவான் சொல்லுவாங்களா?
இல்ல சொல்றது கேட்டா என்ன மோசமான
அவர் மோசமான அவர் அண்ணத்தை விட அவர் குஞ்ச தின்னுவர் அவரு.
என்ன என்ன தின்னாரு? என்ன என்ன தின்னாரு?
பகவானா குஞ்ச ஒரே ஒரு ஒரே ஒரு குஞ்சு வச்சிருந்தையா, ஒரே ஒரு குஞ்சு.
தின்னாரு? ஏமா நீ கம்மி என்ன குஞ்சுரா?